Hello kids, welcome back to our channel kids care குழந்தைகள் நலம். இன்றைக்கி நம்ம ஃப்ரூட்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம் ஸோ ஃப்ரூட்ஸோட நேம்ஸ் நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். ஒரு ஒரு ஃப்ரூட்டோட நேம் என்ன அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். First apple apple orange orange grapes grapes papaya papaya pineapple pineapple pomegranate pomegranate guava guava custard apple custard apple banana banana mango mango lemon lemon strawberry strawberry watermelon watermelon sapota sapota kiwi kiwi blackberry blackberry blueberry blueberry raspberry raspberry mulberry mulberry plum plum cherry cherry rambutan rambutan jam fruit jam fruit fig fig avocado avocado jackfruit jackfruit pear pear coconut coconut இப்போ நம்ம பார்த்த எல்லா ஃப்ரூட்ஸுமே பிக்சரோட இருக்கும். அது என்ன ஃப்ரூட்ஸ் அப்படிங்கிறத நீங்கள் கண்டுபிடிச்சு சொல்ல ட்ரை பண்ணுங்கள் குட்டீஸ். We have flashcards in all variety topics.
And tracing books and velcro binders. So இதில் ஏதாவது உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் நம்ம டிஸ்பிளேல இருக்க காண்டாக்ட் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி உங்களோட ஆர்டரை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். Nine four double eight triple zero eight two three இந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்களோட ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.